10 ஆண்டுகளுக்கு முன்பு இரு நண்பர்கள் சேர்ந்து ஒரு சிறிய அறையில் smartfan, அதாவது மின்சாரத்தை மிச்சப்படுத்தும் மின்விசிறிகளை தயாரிக்க தொடங்குகிறார்கள். அந்த நிறுவனத்தின் பெயர்தான் Atomberg. அவர்கள் தயாரித்த மின்விசிறிகள் ஸ்மார்ட்டானவை, குறைந்த மின்சாரத்தில் வேகமாக ஓடக்கூடியவை. மெல்ல மெல்ல அவர்கள் மிக்ஸி, வாட்டர் பியூரிஃபையர் என வீட்டு உபயோகப் பொருட்களை செய்ய தொடங்கினர். இப்போது அவர்கள் ஒரு பெரிய இலக்கை எட்டியுள்ளனர். அதுதான் IPO, initialpublicoffering. இதில் என்ன நடக்கப் போகிறது? இந்த நிறுவனம் இப்போது பொதுமக்களிடம் எங்கள் நிறுவனத்தின் ஒரு பகுதியை நீங்கள் வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்கப் போகிறது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் சுமார் 2,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பங்குகளை விற்க திட்டமிட்டுள்ளனர். இந்த வேலைகளை செய்ய அவர்களுக்கு துணையாக Investment bankers, பெரிய வங்கிகளான Avendus, IIFL, Axis போன்றவை கைகோர்த்து உள்ளன. இந்த IPO விற்பனை வெற்றிகரமாக நடந்தால் Atomberg நிறுவனத்தின் மொத்த மதிப்பு சுமார் 20,000 கோடி ரூபாயாக உயரும். 2012இல் வெறும் கனவாக தொடங்கிய ஒரு விஷயம் இந்த பெரிய உச்சத்தை தொடுமா என்று காத்திருந்து பார்ப்போம். ஏன் இப்போது இந்த அவசரம்? இந்தியாவில் இப்போது ப்ளூ ஸ்டோன், மீஷோ, லென்ஸ்கார்ட் போன்ற பல புதிய டெக் நிறுவனங்கள் பங்குச்சந்தையில் இணைந்து வெற்றி பெற்று வருகின்றன. அதே வழியில் Atomberg தனது வெற்றி கொடியை நாட்ட விரும்புகிறது. 2023இல் இந்த நிறுவனத்தின் மதிப்பு சுமார் 3,700 கோடி ரூபாயாக இருந்தது. ஆனால் இப்போது 20,000 கோடி ரூபாயாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஆரம்பத்தில் முதலீடு செய்தவர்களின் பணம் பல மடங்கு பெருகியுள்ளது. ஒரு நிறுவனத்தில் பணம் போட்ட முதலீட்டாளர்கள் அந்த நிறுவனம் பங்குச்சந்தைக்கு IPO வரும்போது தங்கள் பங்குகளை விற்று லாபத்தோடு வெளியேற முடியும். இது அவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய போனஸ். Atomberg போன்ற தொழில்நுட்ப நிறுவனங்கள் வெற்றி பெறுவது மற்ற புதிய நிறுவனங்கள் மீதும் முதலீட்டாளர்களுக்கு பெரிய நம்பிக்கையை தருகிறது. Atomberg சாதாரண மின்விசிறியை செய்யவில்லை, மின்சாரத்தை மிச்சப்படுத்தும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார்கள். மக்களிடம் இருக்கும் ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு தரும்போது அந்த தொழில் தானாக வளரும். 2026இல் தான் அவர்கள் பங்குச்சந்தைக்கு வருகிறார்கள். ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்ப 14 ஆண்டுகள் கடின உழைப்பும் பொறுமையும் தேவை என்பதை இது காட்டுகிறது. சரியான பாதையில் சென்றால் பெரிய நிறுவனங்களான டெமசெக் மற்றும் பல வங்கிகள் தேடி வந்து முதலீடு செய்யும். லாபம் மட்டும் முக்கியமல்ல, வளர்ச்சிக்கான வேகமும் முக்கியம். மார்க்கெட் எப்போது உற்சாகமாக இருக்கிறதோ அப்போதுதான் IPO போன்ற பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டும். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவது மிக முக்கியம். பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது என்பது எப்போதும் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. நிறுவனங்களின் வளர்ச்சி மற்றும் லாபம் காலத்திற்கு ஏற்றவாறு மாறக்கூடும். நாங்கள் SEBI, Securities and Exchange Board of India அமைப்பில் பதிவு செய்யப்பட்ட நிதி ஆலோசகர் கிடையாது. இந்த தகவல் கல்வி நோக்கத்திற்காகவே. எந்த ஒரு நிறுவனத்திலும் முதலீடு செய்வதற்கு முன் அந்த நிறுவனம் வெளியிடும் அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் மற்றும் தகவல்களை முழுமையாக படிக்க வேண்டியது மிக அவசியம்.